நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சோனி, ஏய் சோனி, ஏய் திரும்புடி. ஏய் பைத்தியம், எதுக்குடி இப்போ அழுதுகிட்டு இருக்கேன்? நாங்களும் பேசிக்கிட்டே இருந்தோம், உன்னை கவனிக்கவே இல்லை. என்ன சோகமாக இருக்கியே, அதனால உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம். நீ என்னென்ன இப்படி அழுதுட்டு இருக்க?
ஆமாம் சோனி, இந்த சண்டைக்கெல்லாமா போய் இப்படி அழுதுட்டு இருப்ப? ஏன்டி இப்படி பண்ணுற? இல்லடி கார்த்திகா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே நம்ம காலேஜ் விட்டு வெளில வர்றதுக்கு முன்னாடியே நமக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி பாரு, வரவே இல்லை.
ஏய் லூசு, நீ ஏன் உன்னை நினச்சி அழுதுட்டு இருப்பியா? இன்னைக்கு பிரதீப்க்கு இன்டர்வியூடி, அவங்க ஜாப்ல ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போயிருப்பாங்கடி, அதனால லேட் ஆயிருக்கும். இதுக்கெல்லாமா போய் அழுதுட்டு இருப்ப?
இல்லை சோமி, கார்த்திகாவுக்கு தெரியுமோ இல்லையோ, உனக்கு தெரியும்ல, என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்னை பார்க்க எவ்வளோ வேகமாக வருவாங்க. ஒன்றும் இல்லை, நேற்று நைட் கூட நம்மளை பார்க்க வந்தாங்கல்ல, அவங்க வீட்டில் சண்டைன்னு தான் என்னை பார்க்க வந்தாங்களாம். அங்கே சண்டை போட்டுட்டு என்னை பார்க்கணுன்னு வந்திருக்கிறாங்க. அப்போ கூட என்னை பார்க்க வந்திருக்காங்க. இன்றைக்கி வரல பார்த்தியா?
ஏய், இன்னும் அவங்க வர்றதுக்கு டைம் இருக்கு. அவங்க வர்றதுக்கு நீ ஏன் உன்னை நினச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வந்துருவாங்க, என்னன்னு பார்க்கலாம்.
இல்லடி சோமி, எல்லா தப்பும் என்னோடது தான். நீ சொன்ன மாதிரி அவங்க எவ்வளோ ஆசையாக கேட்டிருப்பாங்க என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்னு. நான் தான் எதையுமே புரிஞ்சிக்கவே இல்லை. சரிடி சோனியா, அழாத. அதான் சிவா வருவாங்கல்ல, வரும்போது அவங்கள்ட்ட சாரி கேட்டுக்கலாம். இப்போ நீ அழுதா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா? இல்லை கார்த்திகா, அவங்க இது மாதிரி என்கிட்ட கோவப்பட்டதே கிடையாது. அவங்க போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க, நான் இனிமேல் உன்னை பார்க்க வர மாட்டேன்னு. பாரு, எனக்கு வர மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குடி.
ஏய் சோனியா, அழாதடி. நீ அழறதை பார்த்தா எங்களுக்கு கஷ்டமா இருக்குடி. ஃபர்ஸ்ட் அவங்க வரட்டும், நீ ஏன் அதுக்குள்ளே அழுதுட்டு இருக்க?
டேய் மச்சான், பிஸ்னஸ் விஷயமா வெளில போகிறேன்னு சொன்னல, போயிட்டு வர எத்தனை நாள் ஆகும்?
தெரியலடா, மீட்டிங் முடிஞ்சா உடனே வர்றது தான். எனக்கு தெரிஞ்சு 2 நாள்ல வந்துடுவேன்னு நினைக்கிறேன். ஏன் கேட்குற?
இல்லை மச்சான், வரும்போது அப்படியே ஸ்ப்ரே பண்ணால் ஊரே மணக்கிற மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கிட்டு வாடா.
அதானே பார்த்தேன், நான் கூட ஊருக்கு போயிட்டு என்னை பிரிஞ்சு இருக்க முடியாம சீக்கிரம் வரேன்னு சொல்லுவியோன்னு நினச்சேன். சரி சரி, வாங்கிட்டு வரேன், காசு கொடு.
என்ன மச்சான் புசுக்குன்னு காசு கேட்டுட்ட? நம்ம என்ன அப்படியா பழகி இருக்கிறோம்? ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் காசு கேட்பியா?
ஆ, ஸ்ப்ரே கடைக்காரன் எங்கள் தாத்தாவா? கேட்டோன்னே எடுத்து கொடுத்துட்றதுக்கு காசு கொடுடா.
டேய், இன்னைக்கு தாண்டா முத நாளே வேலைக்கு போயிருக்கேன். மாத கடைசியில் தாண்டா சம்பளம் கொடுப்பாங்க. வாங்கி தர்றேன்டா, வாங்கிட்டு வாடா.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். ஆனால் காசு கொடுத்தா மட்டும்தான் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன், நானே வச்சுக்குவேன்.
எப்பா சாமி, நீ வாங்கிட்டு வா. நீ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட காசு கொடுத்துட்டே அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன். எவ்வளோ நம்பிக்கை இந்த ஃப்ரெண்டு மேலே.
அப்புறம் நீ வாங்கிட்டு காசு கொடுக்கலன்னா அதுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோ, ஓகே?
சரிடா.
சௌமி, ஏய் சௌமி.
ஏய் என்னடி இவ வேற அழுதுகிட்டு இருக்கா, நீ வேற கார்த்தியா கார்த்தியான்னு கூப்பிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
ஏய், பிரதீப் அண்ணனும் சபரியும் வந்துக்கிட்டு இருக்காங்கடி.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அங்கே பாரு.
ஏய் என்னடி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வராங்க, சிவா அண்ணனை காணோம். அப்போ உண்மையுமே அந்த அண்ணன் வரமாட்டாங்களோ?
ஏய், சிவா வராததுக்கு என்ன காரணம்னு அப்புறமாட்டி கேட்டுக்கலாம். முதல்ல அவளை அழ வேண்டான்னு சொல்லு. அவங்க அண்ணன் வர்றாங்க, அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போயிருமா இல்லையா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது?
ஐயோ ஆமாண்டி, சபரி மச்சான் வேற வராங்க, இவ வேற அழுதுகிட்டு இருக்கா. சரி சரி இரு. ஏய் சோனி, பிரதீப்பும் சபரி மச்சானும் வராங்க, அழாத. நீ ஏன் அழுகுறேன்னு கேட்டாங்கன்னா அப்புறம் தெரிஞ்சு போயிரும்ல நீயும் சிவாவும் லவ் பண்ணுறது. கொஞ்ச நேரம் அழாம இருடி, பிரதீப் வந்தாக்கள் நானே என்னன்னு கேட்டு சொல்கிறேன்.
நான் தான் சொன்னல சுவாமி, சொன்ன மாதிரி நடந்துருச்சு பாரு. அவங்க என் மேலே நிஜமாவே கோவமாக தான் இருக்காங்க. இப்போ கூட பாரு, பிரதீப் அண்ணனும் சபரி அண்ணனும் மட்டும்தான் வர்றாங்க, சிவாவை காணோம். அவங்க என் மேலே கோவமாக தான் இருக்காங்க, இனிமேல் பார்க்கவே வர மாட்டாங்க பாரு. ஏய் சோனி, லூசு மாதிரி பேசாத, ஃபர்ஸ்ட் அழுத நெத்து. இல்லடி கார்த்திகா, இனிமேல் அவங்க என்னை பார்க்கவே வர மாட்டாங்க பாரு. ஏய், நான் உன்னை அழாதேன்னு சொன்னேன், ஃபர்ஸ்ட் நீ அழுகிறத நிறுத்து.
ஏய் சோனி, கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி, அழாத சரியா? சபரி மச்சான் போகிற வரையும், அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு கேட்டுக்கலாம்.
ஏய் சௌமி, சபரி இருந்தாங்கன்னா நம்ம பிரதீப் அண்ணன்ட்ட ஏன் சிவா வரலன்னு நம்மளால எதுவுமே கேட்க முடியாது. அதனால நான் சபரி கிட்ட பேச்சு கொடுக்குறேன், நீ மெதுவாக எப்படியாவது என்னன்னு கேளு, சரியா?
ம் சரிடி கார்த்திகா.
பாருடா, இன்னைக்கு எங்களுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆமாண்ணா, இன்னைக்கு நீங்கள் தான் லேட்டு.
சோனி, என்னாச்சு உனக்கு? ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, எப்பவும் ஒரு மாதிரி துருத்துருன்னு இருப்ப. இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமாக தான் இருக்கு. எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போகலாமா?
இல்லை மச்சான், ஒரு மாதிரி தலையை வலிக்குதுன்னு சொன்னா அதனால தான் ஃபேஸ் அப்படி இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கா அவ.
என்னது தலையை வலிக்குதா? சரி வா சோனி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டுக்கு போயிட்டு தூங்கி எந்திரிச்சேன்னா சரியாயிடும்.
சரி, கீச்சைன் கேட்டல, நான் வாங்கல, நான் பெரியமாட்ட வாங்கி கொடுத்து விட்றேன், வாங்கிக்கோ சரியா?
ஏண்ணா அப்போ நீ வீட்டுக்கு வரலையா? கோயில் திருவிழாக்கெல்லாம் வரமாட்டியா?
இல்லை சோனி, திடீர்னு ஒரு மீட்டிங், அர்ஜென்ட்டாக வெளியூர் போக வேண்டியது இருக்கு. போயிட்டு நான் 2 நாள் ஆயிரும் வர்றதுக்கு. அதனால தான் கீச்சைன் வாங்கி பெரியமாட்ட கொடுக்குறேன்னு சொன்னேன். கண்டிப்பாக திருவிழாக்கு வந்துடுவேன்.
ம் சரிண்ணா.
சபரி மச்சான், உங்கள்கிட்ட கார்த்திகா என்னமோ பேசணுமா?
ஏய், உனக்கு என்னடி என் மேலே கொள்ள வரி, என்ன ஏண்டி அவரோட கொத்து விட்ற?
ஏய் நீ தானடி சொன்ன சபரியோட பேசிக்கிட்டு இருக்கேன்னு, போ போய் பேசிக்கிட்டு இரு, அப்போ தானே நாங்கள் சிவானனை பற்றி என்னன்னு கேட்க முடியும்.
நல்லா இருக்குடி உன் கதை, அதுக்கு நீ இப்படியா? ஐயோ, ஏன்டி இப்படி பண்ணுற?
சரி சரி போடி போ, ப்ளீஸ் எனக்காக. ம்
இப்படியே சொல்லி என்னையே எல்லாத்துலேயும் கோத்து விடுங்க.
ஏய் நீ ரொம்ப நடிக்காதடி, உனக்கும் சபரி மச்சானை பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ பொய் சொல்லிக்கிட்டு தெரியுற. போ போ, இப்போ உண்மையுமே சொல்லு, உனக்கு பிடிக்காம தான் நீ அவங்களோட போய் பேச போறியா?
சரி சரி, ஃப்ரெண்டாகி தொலைஞ்சிட்டிங்களே, உங்களுக்கு நான் பண்ணாமல் வேறு யார் பண்ணுறது? சரி, நான் உங்களோட போய் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் சிவா வரலன்னு கேளுங்க.
<laughs> ஏய் பத்தியா அப்படியே பேச்ச மாத்திர.
ஹே போடி பைத்தியம்.
கண்ணால சொல்லுற கையால சொல்லுற ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, நீ ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. சொல்லாமத்தான் நெஞ்சோடுதான் ஐயோ நீ மறுக்கிறியே.
என்ன கார்த்திகா, எனக்கு என்ன பேசணும்?
அது வந்து அது
மச்சான், இவ நாங்கெல்லாம் இருக்கிறதுனால கூச்சப்படுறான்னு நினைக்கிறேன். நீங்க தனியா போய் பேசுறீங்களா?
ஏய் ஏன்டி இப்படி பண்ற?
ஏய் ரொம்ப நடிக்காதடி, போ போ போய் பேசிட்டு வா.
என்ன கார்த்திகா பேசணுமா?
ம் ஆமாம்.
சரி வா.
ஏய் உன்னை வந்து வச்சுக்கிறேன் இரு.
அங்க போயிட்டு ரொம்ப நேரம்லாம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, உடனே வந்துடணும் சரியா?
ஏய் உத வாங்குவடி நீ.
சரிடி போடி.
ஏய் சௌமி, நீ என்னடி ரொமான்ஸ் கிமான்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவ கோவம் வந்து எதுவும் திட்டிட போறா.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க.
என்னது திட்ட மாட்டாளா? ஏய் அவளும் சபரியும் லவ் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். காலையில சபரி போய் லவ் சொன்னதுக்கே செம்ம திட்டு திட்டுனாலாம், நோ சொல்லிட்டான் தெரியுமா இல்லையா?
ம் தெரியுமே.
என்னது தெரியுமேவா? தெரிஞ்சுமா அவள்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க?
ஏங்க அவ சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அவளுக்கும் சபரி மச்சானை ரொம்ப பிடிக்கும், அவ சும்மா நடிக்கிறா.
என்னடி சொல்ற, உண்மையாவா?
அட ஆமாங்க, உண்மையுமே அவளுக்கு சபரி மச்சானை பிடிச்சிருக்கு, இருந்தும் சும்மா நடிக்கிறா, பிகு பண்ணிட்டு திரியிறா.
ஏய் நான் காலையிலேயே உன்கிட்ட சொல்லிட்டேன், என் கண்ணு முன்னாடி அவனை மச்சான்னு சொல்லாதன்னு. திரும்ப திரும்ப என்னை வெறுப்பேத்துறது தானே சொல்ற.
மாமா உன்னை ஏன் மாமா நான் வெறுப்பேத்த போறேன்?
ஆனா உன்னா இதை சொல்லியே நீ மயக்கரெடி பொண்டாட்டி.
உன்னை மாமான்னு சொல்லாம வேற யாரு மாமா நான் சொல்லுவேன்?
பிரதீப் அண்ணா.
ம் சொல்லுமா தங்கச்சி.
இல்லைண்ணா, நீங்களும் சபரி அண்ணாவும் மட்டும் வந்திருக்கீங்களே, ஏன் சிவா இல்லையா?
இல்லைம்மா அவன் வரல. காலையிலே என்னை கொண்டாந்து ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு வீட்டில் யாரோ ரிலேட்டிவ் வந்திருக்காங்கன்னு போயிட்டான். இப்போ கூட அதனால தான் வரலன்னு நினைக்கிறேன்.
அண்ணா நான் உங்கள்கிட்ட போய் பேசணும், உங்கள் ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி தரீங்களா?
ம் சரிம்மா பண்ணி தரேன் இரு. இந்தாம்மா ரிங் போயிட்டு இருக்கு பேசு. ஏய் சௌமி, என்னாச்சுடி சோனிக்கு ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா? உண்மையுமே அவளுக்கு தலையதான் வலிக்குதா?
இல்லைங்க, சிவா அண்ணனுக்கும் அவளுக்கும் சண்டையா, அண்ணன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் அப்படி இருக்கா.
என்னது சண்டையா? எனக்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அவன்.
இவளும் காலையிலேருந்து ஒரே டல்லா இருந்தா, என்னன்னு கேட்டதுக்கும் சொல்ல மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் கப்பல் பண்ணி கேட்டோம், அதுக்கப்புறம் தான் சொன்னான். ஒரே அழுக, சிவா அண்ணன் இவளோட பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு.
என்னது அழுதாளா? அந்த அளவுக்கா சண்டை?
எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலைங்க, அண்ணன் பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கே இவ அழுதுட்டு இருந்தா. ஆனா உண்மையுமே என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியலையே.
எனக்கும் எதுவும் தெரியாதுடி. நானும் காலையில இன்டர்வியூக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சீக்கிரம் போயிட்டேன். அவன்கிட்ட எதுவுமே நானும் பேசலையே.
அதெல்லாம் இருக்கட்டும், வேலைக்கு போனீங்களே என்னாச்சு?
ஏ பொண்டாட்டி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுடி.
என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமாண்டி, இன்னைக்கு ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால தான் உன்னை பார்க்க வர லேட் ஆயிடுச்சு.
ஏங்க எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
தெரியும்டி, நானும் உனக்காக தான் இந்த வேலைக்கே போறேன்.
என்ன கார்த்திகா சீக்கிரமே காலேஜ் விட்டுட்டாங்களா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ?
இல்லைங்க, இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு.
சரி, என்னமோ என்கிட்ட பேசணும்னு சௌமி சொன்னாலே, என்ன பேசணும்?
இல்லை எங்கேயோ ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, அதான் எந்த ஊருக்குன்னு கேட்கலான்னு.
எந்த ஊருக்குன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆஃபீஸில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம். நான் வர 2 நாள் ஆகும்.
என்னது 2 நாள் ஆகுமா? அப்போ நாளைக்கு வர முடியாதா?
ஆமாம் கார்த்திகா, இன்னைக்கு நைட் கிளம்புனா இன்னும் 2 டேஸ் ஆகிடும் நாங்கள் வர்றதுக்கு. நான் போயிட்டு வந்தாக்கில் ஒன்று பார்க்குறேன், சரியா?
ம் சரி, பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க.
நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் கார்த்திகா.
இந்த 2 டேஸும் உங்களை நான் எப்படி பார்க்காம இருக்க போறேன்னு தெரியலையே.
சரிக்கா, நீயும் மாமாவும் லவ் பண்ண இந்த 6 வருஷத்துல எங்கேயுமே வெளியில போனதில்லைன்னு சொல்ற. அப்புறம் எப்படி பெரியப்பாவுக்கு நீ லவ் பண்ணது தெரியும்? அட ஏன் சிவா அந்த கதையை கேட்குற? நாங்க ரெண்டு பேரும் வெளியில தான் போனதில்ல. ஆனா நாள் முழுக்க ஃபோன் பேசுவோம். என்னக்கா சொல்ற, ஃபோன் பேசுவியா? உனக்கு தான் வீட்டுல எந்த ஃபோனுமே வாங்கி கொடுக்கலையே, அப்புறம் எப்படி பேச முடியும்? நம்ம வீட்டில தான் வாங்கி கொடுக்கல, ஆனா உங்க மாமா வாங்கி கொடுத்திருந்தாரு. அந்த ஃபோன்ல வீட்டுல ஆள் இல்லாத நேரமும் நைட் டைம்லயும் பேசிட்டு இருப்பேன்.
அடிப்பாவி, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தியா நீ? பாவண்டி எங்க அக்கா, எங்க அக்காவை நல்லா ஏமாத்திருக்கிற.
வேற என்ன சித்தி பண்ண சொல்ற? பிடிச்சவங்களோட பேசுறதுக்கு வேற வழி என்ன சொல்லு? அவங்கள ஏமாத்தினா தானே நான் பேச முடியும். சரிக்கா, அதெல்லாம் விடு, எப்படி வீட்டுல மாட்டிக்கிட்ட அதை சொல்லு. ஒரு நாள் வீட்டுல எல்லாருமே இருந்தாங்க, அதனால பகல்ல பேசவே முடியலையா. சரின்ட்டு நைட் ஒரு 11 மணிக்கு மேல ஃபோன் பண்ணுவேன்னு ஃபோன் பண்ண பேலன்ஸ் இல்ல. எப்படிடா பேசுறதுன்னு யோசிச்சு பார்த்தா அப்புறம் பெரியப்பா ஃபோன் கையில கிடைச்சிச்சா, அதுல எடுத்து ஃபோன் பண்ணிட்டு இது மாதிரி பேலன்ஸ் போட்டு விடுங்கன்னு சொல்லி வைக்கிறதுக்குள்ளே பெரியப்பா வந்துட்டாரு. அவ்வளவுதான், நல்லா மாட்டிக்கிட்டேன். ம், அப்புறம்? அப்புறம் என்ன, அன்னைக்கு நைட்டே வீட்டுல எல்லாருமே பஞ்சாயத்தே கூட்டிட்டாங்க. இது மாதிரி இந்த பிள்ளை வேற யாரையோட பேசிக்கிட்டு இருக்கு, இப்படியே விடக்கூடாது, சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானும் பேசிக்கிட்டு இருந்தேன் அவரோட, இது மாதிரி நம்ம வீட்டுல நான் இருக்கக்கூடாது, என்னை வந்து கூட்டிட்டு போயிருங்கன்னு.
ம், அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் சீக்கிரம் எந்திரிச்சு உங்க மாமாவை தேடி போயிட்டேன். போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். அக்கா, உனக்கு என்னதான் இருந்தாலும் தைரியம் அதிகம். இருட்டை பார்த்தாவே பயப்படுவ, விடிய காலம் யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம எந்திரிச்சு போயிருக்கல. என்ன சிவா பண்ண சொல்ற? பிடிச்சவங்களை கட்டிக்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு.
சரி விடுடி சின்ன பொண்ணு, அதான் உனக்கு பிடிச்ச பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. நல்ல வேளை நாங்களும் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கணும், நல்ல பையனா கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்.
யார் சிவா போன்ல? ஃப்ரெண்டு தான்க்கா. ஹலோ, சொல்லுடா பிரதீப், என்ன சாமி பார்த்து பேசிட்டியா? வரட்டா? டேய் மச்சான், என்னடா சொல்லு, கிளம்பி வரட்டா? எதுவுமே பேசாம இருக்கா?
நான் சோனி பேசுகிறேன்.
சோனி, நீயா?